நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்பட்டவர்தான் விஜயகாந்த். இவர் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி மியாட் மருத்துவமனையில் உயிரிழந்தார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இவருடைய உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியது. பிறகு இவருடைய உடலை அஞ்சலிக்காக தீவுத்திடலில் வைத்திருந்தார்கள். அஞ்சலி செலுத்திய பின்னர் உடலை அடக்கம் செய்வதற்காக தீவுத்திடலிலிருந்து கோயம்பேடு கொண்டு வரப்பட்டது. அங்கு அவருக்கு 72 குண்டுகள் முழங்க அடக்கமும் செய்யப்பட்டார். இந்த தீவுத்திடலில் இருந்து கோயம்பேடு வரும் வரை 15 லட்சம் மக்கள் இவருடைய இறுதி அஞ்சலியில் கலந்து கொண்டதாக பிரேமலதாவும் தெரிவித்திருந்தார். திரைத்துறையினரும் கட்சி தொண்டர்களும் அரசியல் தலைவர்களும் நேரில் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிலையில் வர முடியாத சிலர் நடிகை நடிகைகளும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை வீடியோ வெளியிட்டு, நாங்கள் வெளியூரில் உள்ளோம், தங்களை பார்ப்பதற்கு எங்களால் வர முடியவில்லை என்று விஜயகாந்துக்காக அவர்கள் இரங்கல் செய்தி தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் நடிகரான சரத்குமார் வெளிநாட்டில் ஷூட்டிங்கில் இருந்ததால் நேராக ஷூட்டிங் முடித்துவிட்டு சென்னை வந்ததும் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தினார். அங்கு கண்ணீர் சிந்திவிட்டு தூவி அவரை வணங்கிவிட்டு பின்னர் செய்தியாளர்களையும் சந்தித்தார். செய்தியாளர்களை சந்தித்த சரத்குமார், நானும் விஜயகாந்தும் ஆரம்பத்திலிருந்தே நண்பர்களாக இருந்தோம். அவருடைய கொள்கைகள் எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்படிப்பட்ட அவர் நிச்சயமாக உடல்நலம் சரியாகி வீடு திரும்புவார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் திடீரென்று அவர் இறந்த செய்தி கேட்டு எனக்கே ஒரு நிமிடம் ஆடி போய்விட்டேன். அப்படிப்பட்ட நல்ல மனிதன் இன்று நம்மிடம் இல்லை என்பது நம் எல்லோருக்கும் ஒரு வருத்தம்தான். ஆனால் அவர் விட்டு சென்ற நற்பண்புகள் அத்தனையும் நான் கடைபிடிக்க வேண்டும் என்பதை நான் மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து 5 படங்களில் எனக்கு அவர் வாய்ப்பு கொடுத்தார் என்று கண்ணீர் மல்க கூறினார். அதற்கு பின்னர் சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்தின் வீட்டிற்கு சென்று அங்கு அவருடைய உருவப்படத்திற்கு மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினார். இதையடுத்து பிரேமலதா மற்றும் அவருடைய மகன்களுக்கும் ஆறுதலும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில்தான் கேப்டன் அவர்களின் வீட்டில் ஒரு பெட்டியை வைத்துள்ளார். அந்த பெட்டியில் இருந்த பொக்கிஷங்கள் அனைத்தும் வெளியாகி உள்ளது. அந்த பெட்டியில் நிறைய விஷயங்களை அவர் சேகரித்து வச்சிருந்திருக்காரு. விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே நிறைய ஆர்டிஸ்ட் கூட அவர் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. இப்படி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் கூடயும் அவர் நடிச்சிட்டு இருக்கும்போது தனித்தனியாக அவங்களோட சேர்ந்து புகைப்படமும் எடுத்து வச்சிருந்திருக்காரு. அதாவது அவர் எந்த ஆர்டிஸ்டோட வேலை செஞ்சாலும் சரி, இல்லை எந்த இயக்குநர்களோட வேலை செஞ்சாலும் சரி தான், அந்த ஆர்டிஸ்ட்டுங்களோடையும் தனித்தனியான புகைப்படத்தை எடுத்து வைப்பாராம். அதே மாதிரி இயக்குநர்கள்ட்டையும் வந்து தனித்தனியாக புகைப்படமும் எடுத்து வைப்பாராம். இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்டோட நான் வேலை செஞ்சுருக்கேன், நிறைய இயக்குநர்களோட நான் இருந்திருக்கேன் அப்படின்றத நினைவுபடுத்தும் வகையில் அதை எல்லாத்தையுமே புகைப்படமாக எடுத்து தன்னோட பெட்டியில் சேகரித்து வச்சுருந்திருக்காரு.
அந்த எல்லா ஃபோட்டோஸையும் இப்போ அந்த இரும்பு பெட்டியில் தான் வச்சுருந்துருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் முத முதலாக வாங்கின பேனா, முத முதலாக வாங்கின வாட்சு, முத முதலாக வாங்கின சட்டை, இந்த மாதிரி நிறைய பொருட்களை அவர் அந்த பெட்டியில் சேகரித்து வச்சுருந்துருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் பெருசாக நினைக்கிற கலைஞர் போன்ற ஒரு மிகப்பெரிய முக்கியமான தலைவர்கள்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்காரு. அந்த ஆட்டோகிராஃப் முதற்கொண்டு அந்த பெட்டியில் தான் சேகரித்து வச்சுருந்துருக்காரு. அவர் யாரெல்லாம் மரியாதைக்குரிய ஆட்கள், யாரெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களுடைய ஆட்டோகிராஃப் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுருந்துருக்காரு அந்த பெட்டியில். அது மட்டும் இல்லை, தன்னோட ரிலேஷன்ஷிப், அதாவது தன்னுடைய ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் உள்ள அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே அவர் அதில் தான் வச்சுருந்துருக்காரு. தான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோக்கள், தனக்கு கல்யாணமான ஃபோட்டோக்கள், தனக்கு குழந்தை பிறந்த ஃபோட்டோக்கள், குழந்தைங்களோட விளையாண்ட ஃபோட்டோக்கள், இது எல்லாத்தையுமே அவர் சேகரித்து வச்சுருந்துருக்காரு அந்த பெட்டியில். அது மட்டும் இல்லை, இவருடைய உயிருக்குறான நண்பரான ராவுத்தர் அவர்கள் இவருக்கு கொடுத்த பரிசுகள், இவர் அவருக்கு கொடுத்த பரிசுகள்னு சொல்லிட்டு நிறைய நினைவு பரிசுகளை அவர் அந்த பெட்டியில் தான் சேகரித்து வச்சுருந்துருக்காரு. இந்த பெட்டியை பார்த்த பிரேமலதாவும் அவருடைய மகன்களும் ரொம்ப கண் கலங்கி அழுகுறாங்களாம். இந்த பெட்டியில் இவ்வளோ பொருட்களையும் வந்து இத்தனை வருஷமாக சேகரித்து வச்சுருந்துருக்காரு கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு. தற்பொழுது இந்த வீடியோ தான் சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வந்துகிட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.